Hi my dear ladies, my dear moms, my dear new moms, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து சும்மா சாதாரண வீடியோ மாதிரி கிடையாது. ஏன்னா வந்து ஒவ்வொரு அம்மாவும் வந்து எப்படி எப்படி வந்து செயல்படணும் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷ்னலாக இந்த வீடியோவை நான் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம், இல்லைன்னா குவிட் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டாம். நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோவை நான் முழுக்க முழுக்க வந்து லேடிஸ்க்கு எடுத்திருக்கேன். என்னுடைய ஃபேன்ஸ் வந்து லேடிஸாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இதை குவிட் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு ஹோம் மேக்கருக்கும் ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து டேட் லிட்டில் பிரின்சஸ்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் நான் எப்படி வந்து ஒரு சூப்பரான மாமா, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக, ஒரு மல்டி டாஸ்கராக மாறி இருக்கேன்றதை உங்ககிட்ட நான் நிறைய ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம ஒவ்வொருடைய நம்மளுடைய வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்டே வரும்போது வந்து நமக்கே ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். ஏன்னா நான் அப்படி தான் ஒவ்வொரு நாளும் வந்து நான் என்ன பண்ணலாம், இந்த நாளை வந்து எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா நான் வந்து மைண்ட் செட்டுக்கு சேஞ்ச் பண்ணி ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன தயார் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கடைசியில், ஏன்னா நம்ம மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் எல்லாத்தையும் வந்து ஃப்ரீயாக வந்து பண்ண முடியும். இன்றைக்கி வந்து நான் என்னுடைய மைண்டை வந்து நான் வந்து கோவமாக வச்சுருந்தேன் அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், எந்த வேலையுமே நடக்காது. இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து எப்போவுமே கோவப்பட்டது கிடையாது. ஆனால் கோவப்பட்டேன்னா என்ன மாதிரி கோவப்பட யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நான். நீங்கள் வந்து கோவப்படுவீங்களா இல்லை வந்து நார்மல் பர்சனா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நான் வந்து பிளான் பண்ணுறது, அதுவும் வந்து இங்கே சிங்கப்பூருக்கு தனியாக வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து என்னுடைய டேஸை வந்து நான் பிளான் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா என்னுடைய வந்து வேலைகளை வந்து பிரித்து செய்யும் போது நமக்கு வந்து ஈஸியாக வந்து ஒவ்வொரு வேலையும் செய்ய முடியும். அதுக்கப்புறம் நம்மளோட மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வேலையை வந்து சிம்பிளாக முடிக்க முடியும். இந்த வேலையை நான் வந்து எப்படி சிம்பிளாக முடித்தேன்னு ஒரு ஸ்க்ரப்பர் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஸ்க்ரப்பர் எடுத்துக்கிட்டு நான் காமிச்ச அந்த லிக்விட், அந்த லிக்விடை வந்து நான் வந்து இங்கே சிங்கப்பூரில் வாங்கினேன். ஆன்லைனில் இருக்கான்னு தெரியல. நான் வேணால் செக் பண்ணி நெக்ஸ்ட்டு போஸ்ட் போடுறேன், லிங்க் வேணால் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு லிக்விட் நல்லா ஹார்பிக் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்ருங்க. நிறைய லிக்விட்ஸ் வந்து ஆன்லைனில் கிடைக்கிது, கடையிலையும் கிடைக்கிது. நீங்கள் வேணுங்கிறவங்க வந்து வாங்கி அதை அப்படியே வந்து ஒரு டென் மினிட்ஸில் வந்து நம்ம ஈஸியாக வந்து தேய்ச்சி விட்டுறலாம். ஏன்னா நான் வந்து அந்த ஸ்க்ரப்பர் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், வேறு எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த செவுரு தேய்க்கிறதுக்கெலாம். அந்த வந்து ஏன்னா வந்து டைல்ஸ்லாம் வந்து இரும்பு நார் வச்சு தேய்க்கும் போது நமக்கு அந்த டைல்ஸ்லாம் ரொம்ப கெட்டு போயிடும். அதனால தான் நான் எனக்கு வந்து அந்த கைக்கு அடக்கமாகவும் இருக்கும். நமக்கு வந்து ஸ்ட்ரெயின் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா நம்ம உட்காந்து தானே க்ளீன் பண்ண போகிறோம், நின்றுக்கிட்டா க்ளீன் பண்ண போகிறோம், உட்காந்து தானே க்ளீன் பண்ண போகிறோம். அதனால தான் நான் வந்து எடுத்த அந்த இது வந்து ஸ்க்ரப்பர் மட்டும்தான், வேறு எதுவுமே நான் எடுக்கலை. லிக்விட் கிடச்சா வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது எந்த லிக்விட்னாலும் பரவாயில்ல. டாய்லெட் க்ளீன் பண்ணுற லிக்விடு கொஞ்சம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும், ஈஸியாக நம்ம பாத்ரூமை வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம யூஸ் பண்ண பாத்ரூம் தானே, நாம் க்ளீன் பண்ணாமல் வேறு யார் வந்து க்ளீன் பண்ணுவாங்க? வேறு ஆட் ஆடுக்கு வரவங்க யாரையாவது வர வச்சா க்ளீன் பண்ண வைக்க முடியும்? நம்ம பாத்ரூமை நம்ம தானேங்க சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம வீடு சுத்தமாக இருந்தால் நமக்கு தான் நல்லது. ஏன்னா நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம், எந்த ஒரு இதுவும் இருக்காது, தொந்தரவும் இருக்காது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் செலவை குறைக்கலாம். நம்ம வந்து சுத்தமாக இருந்தால் நம்ம வந்து நல்லபடியாக வந்து நம்ம ஃபேமிலியை பாதுகாக்கலாம். பத்து நிமிஷம் கூட ஆகலைங்க, ஈஸியாக சட்டுன்னு முடிஞ்சிருச்சு. ஏன்னா வந்து பிளான் பண்ணி பிளான் பண்ணி பண்ணும்போது ஈஸியாக சீக்கிரம் நம்ம வேலையை முடிச்சிடலாம். போர் அடிச்சிச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து நான் க்ளீனிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? உங்களுக்கு வந்து க்ளீனிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து என் மெஜாரிட்டியாக என்னோடய டைமை வந்து க்ளீனிங்கில் தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். என் வீட்டை வந்து அழகாக வச்சுக்கணுன்னா ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நான் வந்து சின்ன சின்னதாக வந்து நம்ம அழகுபடுத்தும் போது நமக்கே வந்து ஒரு இதாக வரும். ஏன்னா நம்ம மட்டும் அழகாக இருந்தால் என்னங்க பிரயோஜனம்? நாம் வந்து நீட்டாக இருக்கோம், நாம் குளிச்சுட்டு வந்து நீட்டாக இருக்கோம், கேட்டால் வந்து வெளியில் போகிறோம், நாலு பேர்த்த பார்க்குறோம், அந்த மாதிரி அப்படிலாம் இல்லைங்க. அதே மாதிரி தான் இப்போ வீட்டுக்கு திடீர்னு யாராவது வருவாங்க, அவசர அவசரமாக நம்ம வீட்டை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு பதிலாக இப்படி ஒரு கிடைக்கிற நேரத்தில் நம்ம வந்து நம்ம வீட்டை க்ளீன் பண்ணி வச்சுட்டா யார் எந்நேரத்தில் வந்தாலும் நமக்கு தலைவலியே வராது.
அதனால தான் சொல்கிறேன், நம்ம வீட்டை எப்போவுமே சுத்தமாக வச்சுருந்தா பிள்ளைங்க விளையாடும் போதும் சரி, பிள்ளைங்க இருக்கிற வீடுனாலே இப்படி தாங்க அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான். அதே தான் நானும் சொல்கிறேன். சின்ன பிள்ளைங்க இருக்காங்களா, நீங்கள் டென்ஷனே ஆகாதீங்க. குப்பை போடுறாங்களா போட்டுகிட்டே இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு க்ளீன் பண்ணுவோம். நம்ம கடமை என்ன, பிள்ளைங்களை வந்து ஹைஜீனிக்காக வைக்கணும்ல. அப்போ நம்ம வீடு க்ளீனாக இருந்தால் தானே முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டெய்லி ஒன் ஹவர் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒதுக்கிடுங்க. ஏன்னா டெய்லி நம்ம வந்து அடுப்பு துடைக்கிறோம், அப்புறம் வந்து கீழே கூட்டி விட்றோம். இதே மாதிரி பாத்ரூமையும் வாரத்தில் ஒரு நாளாவது க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா, உங்களால் முடியலன்னா கவலையே படாதீங்க. கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மனசில் எனக்கு இன்னைக்கு இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் வந்து கொண்டு வாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களை மல்டி டாஸ்கராக நினச்சிக்கோங்க. என்னை விட்டால் வேறு யார் இந்த வீட்டை க்ளீன் பண்ணுவான்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா போதும், சூப்பராக ஒரு எனர்ஜி வந்து நீங்கள் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா வீட்டோடைய சுத்தத்தை வச்சு தான் எல்லோரும் வந்து நல்ல ஒரு இமேஜ் வந்து ஃபார்ம் பண்ண முடியும். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து என்னை குறை சொன்னாங்க கல்யாணம் ஆன புதுசில். குறை சொல்லும் போது அப்புறம் வந்து அவங்க யாருன்னு தெரியாது எனக்கு, கல்யாணம் ஆன புதுசுன்றதுனால தெரிஞ்சவங்க யாரோ வந்து பார்த்துட்டு அப்புறம் அப்புறம் ரெஸ்ட் ரூம் போ போய் பார்த்துட்டு அப்போ தான் சொன்னாங்க அவங்க, ரெஸ்ட் ரூமை வந்து அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கு இந்த பொண்ணு, அப்போ இந்த குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு வந்து இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாகவும் இருந்துச்சு, ஷாக்காகவும் இருந்துச்சு. ஏன்னா அவங்க சொன்னது பாத்ரூமை வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டை எப்படி வச்சுருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம பாத்ரூமை வந்து நீட்டாக வச்சுருக்க பிள்ளைங்க வந்து குடும்பத்தை என்றைக்கும் நல்லபடியாக வச்சுப்பாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க. அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதுனால எனக்கு மறந்துடுச்சு. இருந்தாலும் வந்து ஞாபகம் வரப்போ நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த க்ளீனிங் இது பிடிச்சிச்சின்னா தயவு செஞ்சு என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் நான் போடுறேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய க்ளீனிங் இதுதான். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு இடத்த வந்து க்ளீன் பண்ண போயிட்டேன். அது வந்து எல்லாத்துக்கும் பிடிச்ச இடம்தான் kitchen. Kitchen kitchen kitchen. Daily நம்ம கிச்சனில் வேலை செய்கிறோம், ஒவ்வொரு நாளும் வேலை செய்கிறோம், க்ளீன் பண்ணணும், அழுக்காக தான் செய்யும். அதுக்கு என்ன பண்ணுறது? நம்மளுடைய வேலை கிச்சனை க்ளீன் பண்ணணும், வீட்டை க்ளீன் பண்ணணும், பாத்ரூமை க்ளீன் பண்ணணும், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணு, அழுக்காக்கு, க்ளீன் பண்ணு, அழுக்காக்கு, அப்படி தானே நம்ம லைஃபு. ஆ நம்ம லைஃபு எப்போவுமே அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கவே வேண்டாம். ஏன்னா நம்ம சுத்தமாக இருக்கிற மாதிரி நம்ம வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும். அவ்வளோதான், சிம்பிள். நம்மளுடைய வீட்டை வந்து நம்மளை தவிர யாராலையும் பார்த்துக்க முடியாது. நம்ம ஹஸ்பண்டையும் சரி, நம்ம குழந்தைங்களையும் சரி, நம்மளுடைய வீட்டையும் சரி, நம்ம வீட்டுக்கு நாம தான் ராணி. அதனால் நான் வந்து எடுத்த முடிவு தான் இந்த முடிவு. ஏன்னா நம்மளுடைய பொறுப்பில் இருக்கணும் நம்ம வீடு. ஏன்னா நம்ம பொறுப்பில் இருக்கும்போது யாரும் நம்மளை வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அதனால தான் நீங்கள் இன்றைக்கி ஒரு முடிவு எடுங்க. உங்களுக்கு வந்து முடியலாட்டியும் பரவாயில்ல, மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுட்டு ஒரு முடிவு எடுங்க. நம்ம வீட்டுக்கு நாம தான் ராணி. நம்ம நம்மளை தாண்டி யாரும் வர முடியாது, வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிளேஸாக வந்து நீங்கள் சுத்தம் பண்ண ஆரம்பிங்க. உங்களை விட வேறு யாருமே க்ளீன் பண்ண முடியாதுங்க. நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து மோட்டிவேட் ஆகுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து, அதாவது உங்கள் மனசில் எந்த அளவுக்கு என்னால் முடியும், என்னை விட யாரும் முடியாது, யாராலையும் முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் வரும். அந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு நீங்கள் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடலாம். நான் இப்போ தான் மல்டி டாஸ்கராக ஆகியிருக்கேன். என்னுடைய ட்ரிக்கு வந்து பிடிச்சிருந்துன்னா தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ஒன் மந்த் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா வேண்டாம், ஒரு ஃபைவ் டேஸ் இல்லை ஒன் வீக் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஒவ்வொரு வேலையும் இப்படி தான் செய்வேன். ஏன்னா மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலே போதும், நீங்கள் யார் என்ன வேலை கொடுத்தாலும் டக்குன்னு முடிச்சிடலாம். minute cleaning தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து மினிட் க்ளீனிங்னா என்னென்னு இப்போ நான் சொல்கிறேன். நம்ம வந்து க்ளீனாக இருக்கணும்னு சொல்லிட்டு மைண்டில் வந்து இப்போ நினைக்கிறோம். இப்போ இப்போ வெளியில் போகும்போது, இப்போ நம்ம வெளியில் போகணும், இதை வாங்கணும் அப்படின்ட்டு ப்ரீ பிளான்டாக இருக்கணும்ல. இந்த ப்ரீ பிளான்டுன்னு நான் சொல்கிறது தான் minute cleaning. அவ்வளோதான். நம்ம மைண்டில் வந்து செட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து எவ்வளோ பெரிய டாஸ்க்கு கொடுத்தாலும் முடிச்சிடலாம் சட்டுன்னு. இப்போ வந்து நான் வந்து கொடுத்துருக்க மாதிரியே சொல்கிறேன், சட்டுன்னு வேலையை முடிக்க ஈஸியான ஸ்டெப்ஸு அதுதான் நான் சொன்னது. மைண்டில் செட் பண்ணுங்கள், எந்திரிங்க, ஃப்ரெஷ்ஷாகுங்க. உங்களை நீங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி நாள் பூரா வீட்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய அம்மா, அக்கா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்காகவும் இந்த வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். எல்லாருக்காகவும் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன்.
நீங்கள் எல்லோரும் ஹெல்ப் பண்ண ஆள் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. நான் இருக்கேன் உங்களுக்கு உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு. நீங்கள் தனியாக இருந்து க்ளீன் பண்ணுறேன், எல்லாம் நான் தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நான் உங்களுக்கு வந்து இருக்கேன். நீங்கள் என்ன இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து க்ளீனிங்கை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஏன்னா சுத்தமாக இருக்கும்போது நமக்கு வந்து நிறையா இந்த ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து என்னையும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன், என்னுடைய ஹேபிட்ஸையும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி தான் உங்களுக்கும் சொல்கிறேன். நம்ம இருக்கிற இடம் வந்து எந்த மாதிரின்னு அதை பற்றி ஒரியே பண்ணிக்காதீங்க. நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம வீடு நம்ம தான் சுத்தம் பண்ணணும். நம்மளுடைய சுற்றி இருக்கிறவங்க நமக்கு மிஞ்சி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷீட்டு வந்து நான் கடையில் வாங்கினேன். அன்னைக்கு ஷாப்பிங் பண்ணும்போது கடையில் வாங்கினேன். அந்த வாங்கின ஷீட்டில் தான் இப்போ நான் வந்து விரிக்கிறேன். ஆனால் நான் விரிக்கும் போது ஒரு சில இது வந்து நம்ம வேலை செய்யணும்னு நினைக்கும் போது சில இடையூறுகள் வரதாங்க செய்யும். அதே மாதிரி தான் எனக்கும் சரியாக வரல. அப்புறம் நான் வந்து எப்படியோ சமாளித்து அந்த ஷீட்டை விரித்து முடிச்சிட்டேன். அதை நான் எடிட் பண்ணிட்டேன், நான் காமிக்கலை. ஏன்னா நான் பட்ட அவஸ்தையை நான் வந்து சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா இது மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் மாதிரி தானே நான் இந்த வீடியோ சப்மிட் பண்ணுறேன். இப்போ வந்து நான் வந்து அதை வந்து நான் சொன்னேன்னா எப்படி, அதுதான். உங்களுக்கு வந்து பிடிச்சதுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா என்னுடைய சிம்பிள் மெத்தட் இதுதான். ஏன்னா இந்த மொத்த வேலையும் எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரத்தில் முடிஞ்சிருக்கும்னு நீங்களே கணக்கு பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா இந்த வீடியோவை இந்த வீடியோவில் இருக்கிற எல்லா வேலையும் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதும் இந்த டேபிளெல்லாம் அரேஞ்ச் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கும் எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்னு கணக்கு பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் யோசிச்சிருப்பீங்கன்னு நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா எனக்கு வந்து குறைஞ்சபட்சம் கம்மியான டைம் தான் ஆயிருக்கு. அது கரெக்டானு சொல்லி பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.